அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ வசியம் செய்வதற்கும் சரி, இல்லை கணவன் மனைவியா இருவரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் செய்யக்கூடிய ஒரு வசீகர பூஜையை பற்றின தகவலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இன்றைய காலகட்டத்துக்கு இந்த வசீகர பிரயோக பூஜையை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரயோக முறையை வேறு எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, தொழில் ரீதியாகவோ இல்லை நட்பு ரீதியாகவோ ஒருவரை உங்களுடைய பேச்சை கேட்குற மாதிரி தன் வசப்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களும் இந்த பிரயோக முறையை தாராளமாக பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருவர் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து காதலிப்பாங்க. ஆனால் அந்த பெண்ணு வந்து காதல் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? இது போல் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இது போல் பிரயோக முறையவும் அந்த பெண் மேலே நம்ம பிரயோகம் செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு உங்களை பற்றின சிந்தனைகள் உருவாகி உங்கள் மேலே அன்பும் அந்த பாசமும் உருவாக ஆரம்பிக்கும், சரிங்களா? அதுக்கும் இந்த பிரயோக முறையை அவர்கள் மேலே பிரயோகம் பண்ணலாம், சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இந்த பிரயோக முறையை ஒருவர் மேலே பிரயோகம் செஞ்சீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் இது வேலை செய்யும் அப்படி இதுங்கிறத நீங்கள் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், சரிங்களா? ஒருவர் மேலே நீங்கள் அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் செய்கிறீங்க அப்படின்னா அவர் மேலே இது எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா, அதாவது இந்த மந்திரத்தை ஒருவர் மேலே நீங்கள் பிரயோகம் செய்யும்போது அந்த மந்திரத்துக்குன்னே உண்டான ஒரு அதிதேவதை ஒன்று இருக்கும், சரிங்களா? அந்த தேவதை என்ன செய்யும் அப்படின்னா, யார் மேலே இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் செய்கிறீங்களோ, சரிங்களா, யார் மேலே அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் செய்கிறீங்களோ அவர்கள்ட்ட அந்த தேவதை போகும், சரிங்களா? அந்த தேவதை போகும் போகும்போது அந்த தேவதை அவங்க கிட்ட போய் உங்களை பற்றின நல்ல சிந்தனைகளை பூராமே அவங்களுக்கு மந்திரம் என்ன செய்யும்னா திணிக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? கனவு மூலமாகவோ இல்லை மன ரீதியாகவோ உங்களை பற்றின சிந்தனைகளை அடிக்கடி அந்த தேவதை என்ன செய்யும்னா அவங்க மனசுக்குள்ளே இருந்து உருவாக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் உங்களை பற்றின சிந்தனைகளை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றிய காம சிந்தனைகளையுமே அவங்களுக்கு உருவாக்கும். சரிங்களா? இது போல தான் என்ன செய்யும்னா, இந்த பிரயோகம் பண்ணக்கூடிய இந்த மந்திரம் யார் மேலே இதை பிரயோகம் பண்ணுறோமோ அவங்களுக்கு இப்படித்தான் அது வேலை செய்யும். சரிங்களா? இது போல தான் என்ன செய்வாங்கன்னா ஒரு சில பேர்கள் என்ன செய்கிறாங்கன்னா vasiyam பண்ணுவாங்க. சரிங்களா? இதற்கு பார்த்தீங்கன்னா vasiyam பண்ணக்கூடிய முறையை பார்த்தீங்கன்னா, அதாவது யாரை vasiyam பண்ண போ போகிறீங்களோ அவங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்குன்னு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு பச்சரிசி மாவால் ஒரு உருவம் ஒன்று செஞ்சு அந்த உருவத்தில் ஆணை vasiyam பண்ண போகிறீங்கன்னா ஆண் பாவையோ, இல்லை பெண்ணை vasiyam பண்ண போகிறீங்க அப்படின்னா பெண் பாவையோ செஞ்சு அந்த பாவையில் மோகினியுடைய வசிய எந்திரத்தை ஒரு செப்புத்தகட்டில் எழுதி சுருட்டி அந்த ஆணுடைய பிறப்புறுப்பு பகுதியில் நம்ம அந்த எந்திரத்தை சுருட்டி வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய புகைப்படம் இல்லை அவருடைய காலடி மண், தலைமுடி, வேர்வப்பட்ட துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் அந்த பாவையில் வச்சு மந்திர பிரயோகங்கள் செய்து அந்த பாவையை ஒரு மண் குடுவையில் அடைச்சி மயானத்தில் கொண்டு போய் வடக்கு திசையில் கொண்டு போய் புதைச்சிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி நம்மளை என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் ஒருவரை vasiyam செய்யக்கூடிய ஒரு வசீகர பூஜை செய்யக்கூடிய முறை. இந்த பூஜை முறையை பார்த்தீங்கன்னா செய்யணும் விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மள்கிட்ட இந்த பிரயோக முறையை செஞ்சு வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.